என்ன என்னத்துக்காக போராட்டத்தில் ஈடுபடுகிறது? உங்களுக்கு இந்த வாய்ஸை நான் இது இது வாய்ஸ் மட்டுமில்லை, வீடியோ இருக்குது. முழுச்சையாக வந்து நீங்கள் ஃபுல்லாக எல்லாம் நேஷனல் தேசிய உப்பு கூட்டுறவு தாபனத்துக்கு தான் இருக்குது.
இங்கு யாரும் வருத்தி வேலை செய்யப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் கோரிக்கை வந்து தெளிவானதாக இல்லை. போன்ல கூட அவர்கள் கதைக்க ஆயத்தமாக இருக்கவில்லை.
முன்னே போட்டிருக்குது.
மது போதையிலே உள்ள வரலாம். அப்படியே
உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், Aanaiyiravu உப்பளத்தில் வந்து நாங்கள் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த உப்பளம் தொடர்பாக பல பிரச்சனைகள் வந்து கடந்த காலங்களாக வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. குறிப்பாக வந்து இங்கே வேலை செய்கிற தொழிலாளர்கள், ஒரு குறிப்பிட்ட தொழிலாளர்கள் வந்து தங்களுடைய கோரிக்கைகளை வந்து முன்வைத்து பல கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். பல குற்றச்சாட்டுகளையும் வந்து முன்வைத்திருந்தார்கள். தொடர்ச்சியாக பதினாலு நாட்களாக அவர்களுடைய போராட்டம் என்ற வந்து இன்று வரைக்கும் தொடர்ந்து கொண்டு தான் இருந்தது. நாங்கள் வந்து ஒரு பக்கமாக அவருடைய கோரிக்கைகள், அவர்கள் பற்றிய முன்வைத்த கருத்துக்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலூடாகவும் வேறு தளங்களையும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைய தினம் இந்த உப்பளம் தொடர்பான அதிகாரிகள் குறிப்பாக வந்து கொழும்புல இருந்து கூட இங்கே வந்து அவர்களோட கலந்து ஆலோசித்து அவர்களுக்கான ஒரு தீர்வை வந்து கொடுப்பதாக வந்து சொல்லி இன்றைக்கு ஒரு சந்திப்பு வந்து இங்கே நடந்திருக்குது. அந்த சந்திப்பு சந்திப்பில் வந்து பல விடயங்கள் இந்த அரசு சார்பாக, இந்த அரசு அதிகாரிகள் சார்பாக என்ன விடயங்களை வந்து சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்களை தான் நீங்கள் வந்து இந்த காணொலியில் வந்து பார்க்க போறீங்க. எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலி வந்து பாருங்கள். காணொலிக்குள்ளே போகலாம்.
நான் டைரக்டர் போர்ட்டில் இருந்து நந்தனன், கொழும்பிலிருந்து வந்திருக்கேன். இந்த பிரச்சனை சம்பந்தமாக கதைச்சு பேசி ஒரு முடிவு பண்ணுறதுக்கு என்னுடைய இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிற ஸ்டாஃப் அவைகிட்ட இருந்து முன்னறிவித்தல் இல்லாமல் அவைகிட்ட இருந்து உண்மையான நிலைப்பாடு என்னன்றதை அறிஞ்சு கொள்வது ஒன்று. ரெண்டாவது, இப்போ போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிற ஆட்களோட கதைச்சு அவைண்ட பிரச்சனை என்னன்ற சொல்லி தெரிஞ்சு கொள்வது. மூன்றாவது, உங்களோட இதை பற்றி தெளிவுபடுத்துறது.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் துவான் மன்சில். நான் நேஷனல் சோல் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் பொது முகாமையாளராக கடமையாற்றுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், Aanaiyiravu உப்பளம் என்பது ஒரு பெருமை வாய்ந்த ஒரு இடம் உப்பு உற்பத்தி செய்வதற்காக. கடந்த காலங்களில் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக இந்த உப்பளம் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை செயற்பாடின்றி காணப்பட்டது. அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மினிஸ்ட்ரி ஆஃப் இண்டஸ்ட்ரி இந்த உப்பு நிறுவனத்தை பாரம் எடுத்து பல்வேறுபட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளை செய்து இன்று நல்லொரு நிலைக்கு இந்த நிறுவனம் மாறியிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக உள்ளது. அவ்வாறான வேளையிலே நீங்கள் பார்க்கலாம், இங்கே ஊழியர்கள் அல்லது வந்து அலுவலர்கள் என்பவர்கள் பல்வேறுபட்ட நிலையில் காணப்படுகின்றார்கள். உதாரணமாக தற்பொழுது இந்த நிறுவனத்தில் முப்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட நிரந்தர உத்தியோகத்தர்கள் காணப்படுகின்றார்கள்.
அவர்களின் வேலை நிரந்தரமாக இருக்கும். தினந்தோறும் அவர்களுக்கு வேலை வாய்ப்பும் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. நாளாந்த நிர்வாக செயற்பாடுகள் சகல விதமான நடவடிக்கைகளும் அவர்களால் மேற்கொள்ளப்படும். அதேபோல் கண்ட்ராக்ட் என்ற பதவியில் ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் என்ற கண்ட்ராக்ட் பதவியில் கூட இங்கே சிலர் வந்து வேலை செய்கின்றார்கள். இவற்றை விட மேலதிகமாக நீங்கள் பார்ப்பீர்களானால் இந்த உப்பு உற்பத்தி எவ்வாறு நடைபெறுகிறது என்றால் காலபோகத்தை அடிப்படையாக கொண்டு. இங்கு நாங்கள் காலபோகங்களை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து யால என்று சொல்லக்கூடிய சிறுபோகம், அடுத்தது மகா என்று சொல்லக்கூடிய பெரும்போகம் நடைபெறும். ஆகவே பருவகால ஊழியர்கள், அதாவது அந்த பருவத்திற்கு வந்து வேலை செய்து செய்யக்கூடிய ஊழியர்களை நாங்கள் வேலைவாய்ப்புக்கு அமர்த்துவது இங்கு நடைமுறையில் உள்ள ஒரு விடயம். அவர்களுக்கு அவர்கள் வேலைக்கு வரும் இடத்தில் நாளாந்த சம்பளம் வழங்கப்படுகின்றது. அவர்கள் எவ்வாறு இங்கே கவனிக்கப்படுகின்றார்கள், கௌரவிக்கப்படுகின்றார்கள், அவர்களுக்குரிய சலுகைகள் என்ன என்று பார்ப்போமேயானால், ஒரு பருவகால ஊழியருக்கு ஒரு நாள் சம்பளம் அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட மாத சம்பளத்திலிருந்து கணிக்கப்படும். முக்கியமாக சொல்லப்பட வேண்டிய ஒரு விடயம் என்றால், இங்கு யாரும் வருத்தி வேலை செய்யப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு கொடுக்கிற வேலை ஒரு டாஸ்க் வேலை. அவர் அதை மூன்று மணி நேரத்திலையும் செய்யலாம், ஐந்து மணி நேரத்திலையும் செய்யலாம், ஒன்பது மணி நேரத்திலையும் செய்யலாம். ஆணும் சரி பெண்ணும் சரி டாஸ்க் என்பது ஒன்று, சம்பளம் ஒன்று என்பது ஒன்று. ஆகவே இது வேறுபாட்டுக்கு அர்த்தமில்லை. இங்கே ஆண்கள் பெண்கள் எல்லாரும் கலந்து செய்கின்றார்கள். இதைவிட நான் ஏற்கனவே சொன்னது போன்று இரண்டாம் கட்ட வேலை செய்வார்களாக இருந்தால் அவர்களுக்கு மதிய உணவும் கூட இலவசமாக வந்து வழங்கப்படும். அதை விட அவர்களுக்கு டி அலவன்ஸ் என்று அவர்களுடைய வரவுக்கேற்ப டி அலவன்ஸ் வந்து எழுபத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயும் ஒரு நாளுக்கு வழங்கப்படுகின்றது. இதைவிட நாங்கள் மேலதிகமாக பார்ப்போமாக இருந்தால், இவர்கள் பருவகால ஊழியர்கள் விட்டுவிட்டு தான் வேலைக்கு வருவார்கள் என்றிருந்த பொழுதும் இவர்களுக்கான இபிஎஃப் இடிஎஃப் கொடுப்பனவும் இவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. இதைவிட மேலதிகமாக நீங்கள் இந்த சூழலை நீங்களே சென்று வந்து பார்க்கலாம். நாங்கள் எல்லா விதமான சுகாதார வசதியும் ஏற்படுத்தி கொடுத்து கொடுத்திருக்கின்றோம். அதைவிட இந்த பகுதியில் நன்னீர் காணப்படுவதில்லை. நாங்கள் ஆரம்பத்தில் இயக்கட்சியில் இருந்துதான் டிராக்டரில் பவுசர்கள் ஏற்றிக்கொண்டு இங்கே வந்து தண்ணி நல்ல தண்ணி சப்ளை பண்ணினோம். அதற்கு பிறகு எங்களோட வாட்டர் சப்ளை கனெக்ஷன் வந்ததன் பின்னர் அதிலிருந்து அந்த சோட்டன் பாதி தொங்கல் வரைக்கும் பைப் லைன் கொண்டு போய் அவர்களுக்கு குடி தண்ணீர் வசதிகள் கழுவுவதற்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தோம். இப்பொழுது அதற்கு மேலதிகமாக ஃபில்டர் வாட்டர் ஃபெசிலிட்டி செய்து கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஐந்து லிட்டர் கேனும் கொடுத்துருக்கிறோம். உங்களுக்கு தேவையான தண்ணீரை கொண்டு போய் நீங்கள் தாராளமாக குடிக்கலாம் என்று. இன்னும் ஒரு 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 அவர்களுடைய உற்சாகத்தை மேலும் பலப்படுத்தக்கூடிய விதத்தில், ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் வருடாந்தம் ஒவ்வொரு வருடமும் அவர்கள் அனுவல் ட்ரிப் ஒன்று செல்வதற்கு நாட்டில் உள்ள பல பாகங்களுக்கு செல்லக்கூடிய ஏற்பாடுகள் இந்த நிறுவனத்தினால் வந்து செய்யப்படுகின்றது.
அதற்கும் மேலதிகமாக ஒவ்வொரு வருடமும் அநேகமாக டிசம்பர் மாத கடைசி பகுதியில் குடும்பத்துடன் ஒன்று சேர்ந்து இங்கு வந்து ஒரு கெட் டுகெதர் செய்வதற்கான வாய்ப்பும் கொம்பனி செலவிலேயே அவர்களுக்கு வந்து செய்து கொடுக்கப்படுகின்றது. இதை விட நாங்கள் சில காலங்களில் தூரே இருந்து வருபவர்கள் இரண்டாம் கட்ட வேலை செய்து போக இல்லாத நேரத்தில் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்கள் கூட இடைக்கிடையே நாங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம், வாகனங்களை ஹயர் பண்ணி. இவ்வாறான பல விஷயங்கள் வந்து மேற்கொள்ளப்படும் பொழுது அவர்களுடைய அடையாளத்தை மேம்படுத்தும் முகமாக அநேகமாக ஒரு வருடத்திற்கு ரெண்டு செட் என்ற விதத்தில் யூனிஃபார்ம், அதே உப்பு வேலை செய்வதற்கான அந்த அதற்கு தேவையான பூட்ஸ் போன்ற பலவிதமான அமைப்புகளையும் இந்த நிறுவனம் தாராளமாக செய்து கொடுத்திருப்பதை நாங்கள் வந்து இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கலாம். இவ்வாறு பல வழிகளிலும் இங்கே அவர்கள் பருவகால ஊழியர்கள் வந்து பல்வேறுபட்ட அனுகூலங்களை பெறுவதுடன் நல்ல முறையில் நடத்துவதற்கான நடவடிக்கைகள் பலவும் இந்த நிறுவனத்தினால் ஏற்படுத்தப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. இருந்த போதிலும் இங்கே சில நேரங்களில் வேலை செய்பவர்கள் என்று ஒரு ஏராளமானவர்கள் வேலை செய்யப்படுறது சிறு சிறு சில சம்பவங்கள் பிரச்சனைகள் வந்து வரலாம். ஆனால் அந்தந்த இடங்களிலேயே இவ்வளவு காலம் வந்து தீர்க்கப்படுகின்றது. சில சில மனக்குறைகள் வரலாம், அவருக்கு இவருக்கு என்று வரலாம். ஆனால் அவைகள் வந்து தாராளமாக அந்தந்த இடங்களிலே தீர்க்கப்படுகின்றது. எனினும் கடந்த பதினாலாம் தேதி மே மாதம் பதினாலாம் தேதி நான் எனது அலுவலகம் உண்மையில் கொழும்பில் உள்ளது. நான் கொழும்பில் இருக்கும் பொழுது எட்டு முப்பது மணி அளவில் எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அப்படின்னா, உப்பளத்தில் வேலை செய்கின்ற ஒரு பகுதியினர் வெளியிலே போராட்டம் செய்கின்றார்கள். யார்? ஊழியர்கள். ஊழியர்கள் அதாவது பருவகால ஊழியர்கள், அலுவலகர்கள் அல்ல, பருவகால ஊழியர்கள் வந்து வெளியிலே வந்து செய்கிறார்கள். ஒரு சிலர் வந்து எப்படின்னு சொன்னா ஒரு சில பகுதியை உள்ளுக்குள்ளே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அது வார ஊழியர்களும் ஒரு பகுதியினர்.
ஸோ என்ன விடயம் என்று கேட்டால், அன்றைய தினம் கோரிக்கை வந்து தெளிவானதாக இல்லை. கோரிக்கை வந்து முதல் நாள் வந்து என்னென்று தெளிவானதாக இல்லை. அதே வேளைகள் எப்படின்னு சொன்னால் ஓகே, பிறகு அது வந்து ரெண்டாவது நாளுக்கு வந்து சென்றது. நாங்கள் வந்து ரெண்டாவது நாள் நான் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி முதல் நாளே நான் முதல் நாள் நாங்கள் ஆயத்தம் செய்தோம். இங்கு உள்ள ஸ்டாஃப்கிட்ட கதைச்சு எப்படின்னு சொன்னால் நீங்கள் போய் கதைச்சு அவங்களை உள்ள எடுங்க, நாங்கள் வந்து கதைப்போம். என்றால் நான் உட்பட எங்களுடைய சேர்மன், இப்போ உங்களுக்கு தெரியும் பெரிய ஒரு உப்பு தட்டுப்பாடு வந்து நிலவி கொண்டு வருகின்றது. அந்த விடயத்தை நிவர்த்தி செய்வதற்காக நாங்கள் உப்பு இறக்குமதி செய்கின்றோம். அந்த விடயத்தில் மிகவும் நாங்கள் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தோம் இந்த ரெண்டு பேரும். ஸோ அடுத்த நாள் வந்து நான் வந்து என்னோட போன் கதைக்கட்டாங்கன்னு கேட்க ஃபோனில் கூட அவர்கள் கதைக்க ஆயத்தமாக இருக்கவில்லை. முன்னறிவித்தலும் இல்லை, அதே நேரத்தில் இவ்வாறு கதைக்கவும் ஆயத்தமாக இல்லை. அவர்களது கோரிக்கை என்னவாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் உடனடியாக வர சொல்லி. ஸோ நான் உடனடியாக ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பினேன். நான் லெட்டர் மூலமாக தாரேன், வாரக்கிழமை வந்து நான் உங்களை மீட் பண்ணி உங்களுடைய பிரச்சனையை நான் சால்வ் பண்ணுறேன், நீங்கள் தற்பொழுது வந்து அமைதியாக உள்ளே செல்லுங்கள் என்று. ஆனால் அந்த விடயமும் வந்து மறக்கப்பட்டதோடு பிறகு நாங்கள் முடிவெடுத்தோம், நாங்கள் எங்களில் ஒருவர் செல்வோம் என்று சொல்லி உடனே மூன்றாவது நாள் விடிய மூன்று மணிக்கு நான் கொழும்புல வெளிக்கிட்டு இங்கே வந்து பத்தரை மணிக்கு சேர்ந்தேன் பதினாறாம் தேதி. ஆகவே நாங்கள் மூன்றாவது நாளே நாங்கள் இங்கே வந்துட்டோம். என்றால் நாங்கள் கால்லேயோ நேரடியாக கதைக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்து அது வந்து சரிவர இல்லைன்றபடியால் இங்கே வந்து அவ்வளவு பேரையும் உள்ளே அழைத்து எங்களுடைய மீட்டிங் கொண்டு பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. அப்போ அவர்களுக்கு சில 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 குறைகள் அவர்கள் வந்து தெளிவாக வந்து கூறினார்கள். அதிலே பல விடயங்கள், அதாவது பத்துக்கும் மேற்பட்ட விடயங்களை உடனடியாக இது செய்து தரலாம், நிவர்த்தி செய்து தரலாம் என்று கூறப்பட்டது.
கூட
உதாரணத்துக்கு நான் சில சில விஷயங்களை நான் உங்களுக்கு கூட கூறக்கூடியதாக இருக்கும். அதாவது இங்கே பேக் பண்ணப்படுகின்ற அந்த உப்பு பேக்கெட்டில் வந்து ரஜ என்ற பிராண்ட் நேம் நாமம் பொறிப்பதாக வந்து முதலில் முடிவெடுக்கப்பட்டது. உண்மையில் சொல்ல வேண்டுமாக இருந்தால் இந்த ரஜ என்ற பிராண்ட் நேம் வந்து மன்னாரிலே எங்களுக்கு ஒரு கிறிஸ்டல் பிளான்ட் இருக்கின்றது. அந்த கிறிஸ்டல் பிளான்டினூடாக அடிக்கப்படுகின்ற அந்த பேக்கெட்டினுடைய பெயர் எங்களுடைய நிறுவனத்தின் பிராண்ட் நேம் ரஜதான். அது கடந்த பதிமூன்று வருடங்களாக அந்த ரஜ ரஜ என்ற நாமத்தில் தான் இலங்கையிலே வந்து விநியோகிக்கப்பட்டு வந்தது. ஆகவே நாங்கள்
இந்த பாருங்க, இது வந்து நீங்கள் போனால் மன்னாருக்கு போனால் பார்க்க முடியும். மன்னார் ஹோட்டலில் போட்டிருக்கிற நேம் போர்டு இது தெளிவாக போட்டிருக்குது. அதாவது ரஜா உப்புன்னு சொல்லி போட்டிருக்குது. இது கடந்த வருடங்கள் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நேம் போட்டு ரஜா என்ற பேரில் அங்கே உற்பத்தி செய்யப்படுற உப்பு, அந்த அங்கே வர்ற உப்புன்ற பேக்கெட் நேம் இது. இந்த மன்னார்ன்ற உப்பளமும் ஆனர உப்பளம் எல்லாம் நேஷனல் தேசிய உப்பு கூட்டு தாவரத்துக்கு தான் இருக்குது. ஏற்கனவே மன்னார்ல வந்து இந்த ரஜ என்ற பேர் இருந்தபடியால் அதே தேசிய உப்பு கூட்டு தாவரத்துக்கு கீழே வர இதை ரஜ என்ற பேர்ல இங்கே சாம்பிள் பேக் அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் உடனடியாக யாழ்ப்பாணம் இந்த வடமாகாணத்துல தமிழாக்க இந்த வடமாகாணத்தில் வாழ்கிற மக்கள்ல மூ நாலு ஹிஸ்டோரிக்கல் இம்பார்ட்டண்டான ஃபேக்டரிஸ் இருக்குது தொழிற்சாலை. ஒன்று ஆனர உப்பளம், ஒட்டி சுட்டான் தொழிற்சாலை, Paranthan chemical, K K cement factory, இதெல்லாம் உங்களுடைய ஒரு ட்ரெடிஷனல் நேம். இப்போ இந்த நேமை மாற்றுறதுக்கு நான் போர்ட்லேயும் நாங்கள் இதை விளங்கப்படுத்தினாங்க. விளங்கப்படுத்தி இதை மாற்றுறதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்தாங்க. அந்தண்டு நடந்த ஓ ஓப்பனிங் செரமனிலேயும் அது இங்கே கலந்து கொண்டிருந்த அமைச்சர் மாதிரி மேலும் அதை சொன்னவங்க உடனே மாத்திரண்டு அதன்படி இந்த இது உடனடியாகவே மாற்றப்பட்டிருக்குது. அந்த பேர் வந்தது பேக்கெட்டின நேம் வந்து எலிஃபென்ட் ஹாஸ் சரி, இது ஆல்ரெடி இது முடிஞ்சது.
பாஸ்
இது நான் எடுக்க இந்த இன்றைக்கு கதைக்குள்ள வைக்கும் அதை விளங்கப்படுத்தினா இந்த பர்பஸாக நடக்கப்பட்டதுன்னு தெரியல. அங்கே ஏற்கனவே அந்த ரஜ உப்புன்றது நேஷனல் சோல் பிரைவேட் லிமிடெட் மன்னாரில் வந்த அதே நேமே ஒரே கம்பெனி கீழே வார இதை ஒரே பிராண்டை செய்யணுன்ற ஒரு ஒரு நோக்கத்தில் தொடங்கப்பட்டிருந்தது. ஆனால் சூட்டி காட்டினாங்க. சூட்டி காட்டுதுன்னு அது அந்த நிமிடமே அது மாற்றம் பெற்று ஆனர உப்புன்ற ஒன்று தான் பேரில் போயிருக்குது. அதை போர்ட் ஆஃப் டைரக்டரில் இருக்கிறனால் உலகளவு எங்கண்ட பாரம்பரிய நியமம் மாற்றிருந்ததுக்கு நாங்கள் விட போகிறது இல்லை. அதுக்குரிய முழு இதுகளையும் செய்கிறாங்க. அது ஏற்கனவே முடிந்து போன முடியாது. ஆனர் ஓப்பன்றது தான் இப்போ அது வேறு.
அது கொடுத்து போன விடயமாக இருந்தாலும் பிறகு அன்றைக்கும் நாங்கள் அவர்களுக்கு சொன்னோம், இல்லை அது ஏற்கனவே செய்யப்பட்டு விட்டது என்று சொல்லி. அதே போலத்தான் அவர்கள் அந்த பதாதைகளில் போட்டிருந்தார்கள், இங்கிருந்து அம்மாந்தோட்டத்தையும் புத்தளத்துக்கும் மன்னருக்கும் பூ கொண்டு போக வேணாம் என்று சொல்லி. ஆனால் அவர்களுடைய நோக்கம் வந்து சில வேளைகளில் வந்து அவ்வளவு பாரதூரமானதாக இல்லாத இருந்தாலும் எழுதப்பட்டிருந்த விதம் அப்படி இருந்தது. அதற்கான விளக்கமும் நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் தொடங்கிய காலத்தில் இருந்து ரோ மெட்டீரியலை நாங்கள் வைத்துக் கொண்டுதான் வாரோம். அதே நேரத்தில் நாலு வருடமாக முயற்சி செய்து எங்களுக்கு இவ்வளவு ஒரு பெரிய பிளானை நாங்கள் வந்து உருவாக்கி இருக்கிறோம். உருவாக்காமல் இல்லை, உருவாக்கி இருக்கிறோம். இன்னும் ஒரு மாசத்தில் வந்து அது திறம்பட வந்து அப்படின்னா நாங்கள் அதிலேயே பேக்கெட் பண்ணி என்றால் ஒரு பிளான்ல பேக்கெட் பண்ணி பிளான்ல உருவாக்கி உப்படுத்து பார்க்கறதுல விஷயம். அதன் பிறகு நாங்கள் வந்து எஸ்எல்எஸ்க்கு போய் ரெஜிஸ்டர் பண்ணோம். போன மாதம் அவர்கள் வந்தார்கள். ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து இன்னும் ப்ரொசஸ்ல இருக்குது. அவர்கள் சில கண்டிஷன்கள் போட்டு எல்லாரும் செய்து முடிய அந்த டெஸ்டிங் முடியத்தான் நாங்கள் வந்து பேக்கெட்டை வந்து உண்மையாக மார்க்கெட்டுக்கு வெளியிடலாம். அதற்கு இன்னொரு பதினைந்து இருபது நாள் செல்லும். ஆனால் நாட்டில் தற்பொழுது எங்குமே உப்பு இல்லை. இங்கே பெருமையாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்று சொன்னால், சகல இடங்களிலுமே உப்பில்லாத போதிலும் ஆனையிறவு உப்பளத்திலிருந்து மட்டும்தான் நாங்கள் முறையான ஒரு நிர்வாகத்தை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக விநியோகத்தின் காரணமாக இன்று வரை நாட்டில், உதாரணமாக கடந்த சித்திரை புத்தாண்டு வருஷம் சிங்கள வருஷத்தில் கூட உப்பு ஒரு இடமுமே இல்லை என்று பொழுது அம்மாந்தோட்டை சோழனுக்கும் இங்கிருந்து நாங்கள் அனுப்பினோம், புத்தளம் உப்பளத்துக்கும் அனுப்பினோம். உப்பளம் இன்னொரு உப்பளத்திலிருந்து கடைசி வரைக்கும் உப்பு வாங்காது, அங்கே நாங்கள் அனுப்பினோம். அனுப்பி இந்த நாடு பூராக வந்து எங்களுடைய உப்பு செல்வதற்கு வழிவகுத்தோம். ஆக இவ்வாறான விடயங்கள் நாங்கள் வந்து பெருமைப்பட வேண்டிய விடயங்கள், அது தடுக்கப்பட வேண்டிய விடயம் அல்ல. இந்த விடயமும் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லப்பட்டு அவர்களால் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்ததாக எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் எவ்ரிடே, அதாவது வந்து எங்களுக்கு தினந்தோறும் வந்து வேலை தாருங்கள். நான் வடிவாக விளங்கப்படுத்தினேன். இது ஒரு பருவகால தொழில், ரைட்? அதே நேரத்தில் பருவ காலத்தில் நாங்கள் வந்து சில வேலைகளில் ஆகஸ்ட் மாதம் பார்க்கல எங்களுக்கு நூற்றி ஐம்பது இருநூறு பேர் எடுப்போம். ஆனால் அவ்வளவு நூற்றி ஐம்பது இருநூறு பேருக்கும் அடுத்தடுத்த மாதங்கள்ல வந்து மழை பெய்யுற காலங்களில் வந்து தர முடியாது. ஆனாலும் நாங்கள் மேக்சிமம் என்ன செய்யறோம் நாங்கள் என்றால், எங்கேயாவது டெவலப்மெண்ட் வேலை நடக்கக்குள்ளேயோ லோரிகளுக்கு ஏற்றிக்குள்ளேயோ ரொட்டேஷனல் பேசிஸ்லையாவது மேக்சிமம் அவருக்கு வேலை கொடுப்போம். அதே நேரத்தில் நீங்கள் இன்றைக்கு இந்த ஸ்ட்ரைக்கை விட்டு போட்டு வாங்க, நாளைக்கு நான் என்ன செய்கின்றேன் என்றால் டெவலப்மெண்ட் வேலை கொஞ்சம் ஏற்பாடு செய்து அது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்குள்ள வரக்கூடிய மாதிரி நாங்கள் வேலையை தொடங்குவோம், நாளைக்கு நீங்கள் வந்து வேலைக்கு வாங்க என்று அவர்களை அன்று வந்து அழைக்கப்பட்டது. அடுத்ததாக ஆஹ் இங்கு உள்ள தொழிலாளர்கள் வந்து மிகவும் கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடத்தப்படுவோம் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்குரிய வழிவகைகளும் எங்களால் வந்து உறுதிப்படுத்தப்படும் என்ற உறுதிப்பாடு வந்து அளிக்கப்பட்டது. அதையும் அவர்கள் வந்து ஏற்றுக்கொண்டார்கள்.
ஆஹ் மேலதிகமாக வரனால் வேலை செய்யும் பொழுது ஏதாவது எங்களுக்கு காயம் வந்தாலோ ஆஹ் ஏதாவது வந்தாலோ நாங்கள் மெடிக்கல் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணால் எங்களுக்கு வந்து சம்பளம் போடப்பட மாட்டோம். இதெல்லாம் உண்மையில பெர்மனண்டான ஆட்களுக்குரிய ஒரு வசதி வாய்ப்புகள். ஆனால் இவர்களுக்கும் அது செய்து கொடுப்பதாக நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீங்கள் அதற்கு தேவையான மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொண்டு வரும் இடத்து அந்த ஏற்பாடுகளையும் செய்து தரலாம் என்ற அந்த விடயம் வந்து அவருக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டது.
இவையெல்லாம் பதினாறாம் தேதி, இந்த மாதம் பதினாறாம் தேதி நடந்த கூட்டத்தில் அவைகளோட நடந்த டிசிஷன்ஸ்.
அதனால அடுத்த விஷயம் அதே நேரத்தில் அவர் சொன்னார்கள், நீங்கள் பெக்கோ வாங்கியிருக்கிறீர்கள், பெக்கோ வாங்கினபடியா எங்கட வேலை வந்து போகுது, அது பெக்கோவை பாவிக்க வேணாம். குவாரி வந்து நான் சொன்னேன், பெக்கோன்றது பெக்கோ செய்கிற வேலையை சில நேரத்தில் மேன் பவராலையும் செய்யலாது. ஆகவே நாங்கள் அதையும் பாவிப்போம் இதையும் பாவிப்போம், உங்களோட விடயங்களையும் நாங்கள் கவனித்துக் கொள்வோம் என்று அவர்களுக்கு விளங்கப்படுத்தப்பட்டது. அதே நேரத்தில் ரெண்டாவது ஷிப்மெண்ட் செய்யக்குள்ள, அதாவது பின்னேரங்கள் ரெண்டாவது ஷிப்மெண்ட் செய்யக்குள்ள எங்களுக்கு முதல் கொஞ்சம் குறைவாக சம்பளம் இருக்குது, அதையும் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கூட்டி தாருங்கள் கேட்க அதற்கும் அதற்குரிய ஏற்பாடுகளை தெளிவான ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து அனுமதி பெற்று உங்களுக்கு வழங்கப்படும் என்ற முன் யோசனை அல்ல, உறுதிமொழியும் அளிக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொடுப்போம், அதில் அதனுடைய நியாயம் இருக்கிற என்ற அடிப்படையில் செய்து கொடுப்போம் என்ற முடிவும் அவர்களுக்கு கொள்ளப்பட்டது. அடுத்தது ஃபியூனரலுக்கான அங்கே யாராவது இறந்தாலும் இருந்தாலும் அங்கே போகும் பொழுது பொதுவான பேனர்களை அடித்தல் போன்ற செலவுகளையும் நிறுவனமே ஏற்று செய்து தருகிறோம் என்று அந்த அந்த விடயமும் அவர்களுக்கு வந்து உறுதிமொழி அளிக்கப்பட்டது. யூனிஃபார்ம் ரெண்டு செட் கொடுக்குறோம் நாங்கள். அது ஒரு விஷயம் என்ன சொன்னா, சில புதுசாக யாரும் வந்தோன்னு உடனே கொடுப்படாது. நாங்கள் ஒரு மூணு நாள் அஞ்சு மாதம் வந்து டெஸ்ட் பண்ணுவோம். சில பேர் ரெண்டு நாள் வந்துட்டு போயிடுவாங்க. அப்போ யூனிஃபார்ம் எடுத்துட்டு போனால் கம்பெனிக்கு நஷ்டம். அப்போ அந்த விஷயங்களையும் நாங்கள் இனிமேல் தாமதிக்காமலுக்கு வந்து உங்களுக்கு யூனிஃபார்ம் ரெண்டு செட்டும் வந்து தாமதிக்காமலுக்கு உடனடியாக வழங்கப்படும் என்ற உறுதிப்பாடு. யூனிஃபார்மோடு சேர்ந்து நாங்கள் ஒரு கேப்பும் வந்து இன் ஃபியூச்சரில் வந்து வழங்குவோம் என்ற விஷயம் சொல்லப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்னேன், ஃபில்டர் வாட்டர் வந்து இங்கே இங்கே இருக்கின்றது, அவர்களுக்கு கேன் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் அதை அவர்களுடைய வேலை செய்யும் தளத்திலேயே வேணும் என்று கேட்டார்கள். அதையும் செய்து தருகின்றேன். சிறு சிறு டேங்குகள் அங்கே அமைத்து அங்கு நாங்கள் மாற்றி தருகிறோம் என்று சொல்லப்பட்டது. இவ்வளவும் சொல்லப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு நல்ல முறையிலே சொல்லப்பட்ட பின்னர் கடைசியாக கட்ட விடயம்தான் உடனடியாக வந்து இங்குள்ள மேனேஜரை நீங்கள் மாற்ற வேண்டும் என்பது. ஸோ அந்த நேரத்தில் தான் நான் அவருக்கு விளக்கம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லினால், இங்கே வேலை செய்த மேனேஜர் ஏற்கனவே ஒன்றரை வருடங்களாக அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒரு பகுதியில் வேலை செய்தவர். இதை சொல்றேன். அவருடைய இடம் யாழ்ப்பாணம். அவர் வந்து ஒரு விஞ்ஞான பட்டதாரி. எங்களுக்கு தேவை விஞ்ஞான பட்டதாரி தான் இந்த மேனேஜர் பொசிஷனுக்கு. என்ன சோல்டரில் வேலை செய்கிறபடியா எங்களுடைய ஸ்கீம் ஆஃப் ரெஃபரன்ஸ் படி.
முறையாக இன்டர்வியூ கால் பண்ணப்பட்டது, வேகன்சிஸ் அட்வர்டைஸ் பண்ணப்பட்டு முறையாக அவருடைய குவாலிஃபிகேஷன் எல்லாம் ஸ்டடி பண்ணப்பட்டு அவருக்கும் செகண்ட் அவருக்கும் இரண்டாவது ஆளுக்கும் இடையில பாரிய வேறுபாடு இருந்தது. அவர் ஓவர் குவாலிஃபைட் என்ற இதுக்கு ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அதுக்குரிய க்ரைட்டீரியா இருக்கும். அதன்படி அவர் ஓவர் குவாலிஃபை, அதன்படி தான் அந்த அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்டது.
அவர் அப்பாயின்மெண்ட்ல வந்து ஒரு விதமான சூழ்நிலை, அவர் வந்து மெரிட்ல வந்து செலக்ட் பண்ணப்பட்டு வந்தவர். ஆகவே அவர் மெரிட் அவர் இங்கே மாத்திரமில்லை, ஒன்றரை வருஷம் அவர் பாஸ் அவுட் ஆனதன் பின்னால் கொழும்பிலே பல இண்டஸ்ட்ரிகளிலேயே ஏழு வருடங்களுக்கு மேலதிகமாக வேலை செய்து வருவார். அவருக்கு சிங்கள பாஷையும் வந்து தெரியும், ஆங்கிலமும் தெரியும். அதே நேரத்தில் அவர் ஒரு தமிழர், ரைட்? ஆகவே அவருடைய குவாலிஃபிகேஷன் குவாலிட்டி வந்து பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு அமைப்பிலே இந்த நிறுவனத்துக்கு கிடைத்த ஒரு கிஃப்டாக வந்து அவர் வந்தார். இங்கே அதே நேரத்தில் நாங்கள் அவருடைய வேலைகளையும் திறன்களையும் பார்த்திருக்கின்றோம், எங்களுக்கு திருப்தி இருக்கின்றது. ஆனால் அவர் மேனேஜராக வந்ததன் பின்னால் அவருடைய செயற்பாடுகள் எவ்வாறு என்றால், அவர் மிகவும் ஒரு நேர்மையானவர். இன்றைய வரைக்கும் நாங்கள் அறிந்தவரை நேர்மையானவர். அதே நேரத்தில் மற்ற விடயங்களையும் நேர்த்தியாக்க வேண்டும் என்று சில சில முடிவுகளை வந்து உடனடியாக வந்து எடுத்தார். சின்ன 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 தவறுகள் நடந்திருக்கு, சின்ன சின்ன களவுகள் நடந்தால் அதுக்கு உடனடியாக வந்து ஆக்ஷன் எடுத்தார். யாராவது சில வேளைகளில் மது போதையிலே உள்ள வரலாம், அப்படியான வராக்களை தடுக்கணுன்றதுக்காக சில பேரை வந்து அவர் அவர் நிப்பாட்டி இருக்கிறார். சில பேர் வந்து ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு அடம் பிடிக்கக்கூடிய தன்மை இருக்கு, நான் இதைத்தான் செய்வேன், இதை செய்ய மாட்டேன், இல்லாட்டி இயலாது என்ற விஷயங்களா இருந்தால் இல்லை அதை இப்படியே தான் செய்யணும் என்று அவர்களை கொஞ்சம் மாற்றி சரிதானே உள்ளீடுகளை செய்து அதை அதை வந்து நிர்வாகம் செய்து கொண்டார். சில வேளைகளில் இவ்வாறான விடயங்கள் வந்து இங்கே உள்ள சில பேருக்கு அது வந்து நடைமுறைக்கு ஒத்து வராத மாதிரி இருக்குமோ என்னமோ தெரியாது. அதே நேரத்தில் நாங்கள் மற்ற பக்கத்தையும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், அவர்களே உண்மையான இவர்கள் குற்றச்சாட்டுகள், அதாவது வந்து அவர்கள் எங்களை ஏசுகிறார் என்ற குற்றச்சாட்டுகளும் சரியானவைன்றது மற்ற பக்கத்தையும் நாங்கள் பார்த்தோம். ஆகவே நான் கடைசியாக சொன்ன விடயம், ஏற்கனவே இங்கே ஒரு விடயம் நடந்திருக்கின்றது. கிஷோதரன் என்ற நல்ல ஒரு மேனேஜர் வந்து இங்கே இருந்தவர். அவர் இருபது வருட சேவை உள்ளவர். இந்த சோல்டண்ட வளர்ச்சியிலையும் அவர் பாடுபட்டவர். ஆனால் உள்ளுக்குள்ள உள்ள ஆட்கள் செய்த சில விஷயங்களை அவர் கண்டுபிடித்து எங்களுக்கு ஹெட் ஆஃபீஸுக்கு தகவல் அனுப்பி ஆக்ஷன் எடுங்கன்னு சொன்னதுக்காக அவரை மாத்துறதுக்கு வேறு விதமான வேலைகள் செய்யப்பட்டு கடைசியில் அவர் மனம் உடைஞ்சி வந்து ரிசைன் பண்ணி போய் சென்றிருக்கின்றார். உண்மையிலே திறம்பட வேலை செய்த ஒரு நபர். அப்ப இங்கே திறம்பட யாராவது வேலை செய்ய வழிகிட்டாலே பிரச்சனை வரும் என்ற சூழலை நாங்கள் தொடர்ச்சியாக உருவாக்க முடியாது.
அப்படி என்றால் நாம் அடிக்கடி ஒரு மேனேஜரை கால் பண்ணி எடுக்கிறதுன்றது உடனடியாக செய்யக்கூடிய விஷயம் இல்லை. அதுக்கு ஒரு ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. வேக்கன்சி கால் பண்ணணும், அதுக்குரிய இன்டர்வியூ வைக்கணும், அதுக்கெல்லாம் லாங் டேர்ம் இருக்குது. இருந்தால் போல மேனேஜரை மாற்றுறதுன்றது அப்படி அடிக்கடி செய்யலாம். அப்படி நாங்கள் செய்து கொண்டு போனோம் என்றால் ஒரு திறமையான நிர்வாகம் செய்யறதுக்கு வேற எல்லா மேனேஜர்மாருமே பயப்படுகின்றனர். திறமையான நிர்வாகம் செய்ய முடியாமல் போனால் இந்த உப்பளத்தின் வளர்ச்சியை நாங்கள் எதிர்பார்த்தாலும் கொண்டு போக முடியாது. அப்படி வளர்ச்சி இல்லாமல் போய் நிர்வாகம் சீர்குலையமாக இருந்தால் இங்கே இருக்கிற இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிற இன்றைக்கு நான் சந்திச்சேன், நான் அதை உங்களுக்கு விளம்பரப்படுத்துகிறேன். அறுபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர் இன்றைக்கு உங்களை சந்திச்சிருக்கேன். அவ்வளவு பேரும் வேலை செய்கிற அவ்வளவு பேர் தொழிலாளர்களுக்கும் அவை வெளியிலிருந்து போராடுகிற தொழிலாளர்களும் எங்களுடைய தொழிலாளர்கள் அவை பிரச்சனை உங்களுக்கு வழங்கப்படுத்துகிற பிறகு எல்லாட்ட இதுக்கும் எல்லாருக்குமே பாதிப்பு வரும். ஸோ மேனேஜரை ஒரு நாங்கள் எங்களுக்கு கதைச்சி உங்களுக்கு சில ஆதாரங்கள் இதுகளை நீங்கள் உங்களுக்கு தரலாம். நீங்கள் கேட்பீங்க பாருங்க, உங்களுக்கு நீங்களும் முடிவெடுங்க. அதாவது ஊடகவியலாளர் வந்து சரியானதை வந்து வெளியால கொண்டு போகணும்.
ஸோ அன்றைய தினம் பதினாறாம் தேதி அவர்களுக்கு நான் சொல்லப்பட்ட விடயம் என்றால், நான் மேலே சொன்ன பதினோரு விடயங்களும் நீங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், அவ்வளவுத்தையும் நான் செய்து தருகிறேன். அதே நேரத்தில் மேனேஜரை வந்து மாற்ற மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை உடனடியாக ஏற்க முடியாது. ஆனால் சில மாற்று வழிகளை என்னால் வந்து செய்ய முடியும். எவ்வாறு என்றால், எனக்கு ஒரு மூன்று மாத கால அவச அவகாசங்கள் தாருங்கள், இந்த விடயத்தை நான் வந்து நெறிப்படுத்துகிறேன். எவ்வாறு அணுகுமுறைகள் இருக்க வேண்டும் போன்ற விடயங்களை நான் கலந்து ஆலோசித்து பார்க்க வேண்டும், தேடி பார்க்க வேண்டும், அதில் உண்மை நிலையை அறிய வேண்டும், அதை நெறிப்படுத்துவோம். அதற்கு மேலதிகமாக நாங்கள் ஏற்கனவே ஏற்படுத்திய ஒரு திட்டம், இந்த நிறுவனம் வந்து தற்பொழுது பெரிய அளவில் விசாலமடைந்துள்ளது. எழுநூறு ஏக்கரும் இப்பொழுது உற்பத்தி செய்யக்கூடிய நிலைக்கு வந்து மாறி இருக்கின்றது. ஆகவே இதுக்கு கட்டாயமாக எங்களிடம் கார்டர் உள்ளபடி ஒரு பிரதி பொது முகாமையாளர், டிப்யூட்டி ஜெனரல் மேனேஜர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணணும். அதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் நாங்கள் செய்து விட்டோம். ஆகவே ஒரு ஒரு மாத காலத்துக்குள் வந்து இங்கே வந்து ஒரு டிப்யூட்டி ஜெனரல் மேனேஜர் வருவார். அவர் வர வந்த பிறகு அவருடைய ஆளுமையின் கீழ் தான் இந்த நிறுவன நிறுவனத்தினுடைய ஆளுமை இருக்கும். ஆகவே உங்களுடைய பல பிரச்சனைகள் வந்து சுமூகமாக முடியும். ஆகவே நாங்கள் இதையும் ஏற்றுக்கொண்டு மறுநாளே வேலைக்கு வாருங்கள் என்று கேட்கப்பட்டது. இரண்டாவது.
தகவல் வந்து இந்த எங்களோட ஊழியர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபடணும். நான் நிர்வாகத்திடம் உங்களுடைய தொடர்பு கொண்டு கேட்டோம், என்ன பிரச்சனை என்று. அவர் சொல்லிச்சுன்னா, பருவகால ஊழியர்கள் ஒரு பகுதியினர் போராட்டத்தில் ஈடுபடுகிறார். நான் கேட்டேன், என்ன என்னத்துக்காக போராட்டத்தில் ஈடுபடுகிறார் சொல்ல அவையில் உடனடியாக இங்கே ஒரு நிர்வாகத்தில் சொல்லிச்சுன்னா, எங்களுக்கு என்னன்னு தெரியாது, ஆனால் வெளி ஆட்களும் இதுக்குள்ள சம்பந்தப்பட்டிருக்கணும், அவைகளும் வந்து அவையோடு சேர்ந்து ஒரு முன்னைய பாராளுமன்ற உறுப்பினரும் அதில் இருக்கிறார். ஆனால் என்ன கோரிக்கைன்னு எங்களுக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. அடுத்ததாக நான் கேட்டேன், சரி உங்களுக்கு இது இந்த போராட்டத்தை செய்யறதுக்கு முதல் உங்களுக்கு ஏதாவது முன்னறிவித்தல் தரப்பட்டதா? ஒரு முன்னறிவித்தல் எங்களுக்கு தரையில்லை. நாங்கள் போன மாதம் எங்களோட வேலை குறைவாக இருந்தபடியால் இவைகளுக்கு ரொட்டேஷனில் வேலை கொடுத்து கொண்டு வந்தாங்க. இந்த மாதம் பதினாலாம் தேதி இவைகளை நாங்கள் வேலையை கூப்பிட்டு நாங்கள் வேலையை கூப்பிட்டு மெடிக்கல் கேம்ப் வழமையாக ஜிஎம் எக்ஸ்பேண்ட் மெடிக்கல் கேம்புக்காக செய்யறதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டாங்க. எல்லாரும் வந்தாங்க. வந்து எல்லாரும் ஒன்று கூடி வழியாலே இருக்கணும், உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி தெரியாது. பிறகுதான் நாங்கள் மீடியாவில் இவைகள் பார்க்கறது இப்படி பிரச்சனை போட்டுருக்கிறது. அப்புறம் ஜிஎம் எங்களோட போர்டு உடனே ஜிஎம் இங்கே போய் இந்த பிரச்சனை என்னன்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது. ஆனால் ஜிஎம் உண்மையில ஜிஎம் ஏற்கனவே சொன்னவர் எங்களோட சோல்ட் இம்போர்ட் பண்ணுறது பிஸியாக இருந்தவர். அப்படி இருந்தும் இவைகள் நேரடியாக வாங்கணும்னு சொல்லி அவருக்கு லெட்டரில் கேட்டு ஏற்றுக்கொள்ளல. நேரடியாக ஜிஎம் இங்கே வந்தவர், வந்து கதைச்சவர். கதைச்ச இடத்துல எல்லா கோரிக்கைகளும் இந்த இதில் போராட்டத்தில் ஈடுபடுகிற ஊழியர்கள் எல்லா கோரிக்கையும் அந்த பதினாறாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ஒன்றை தவிர மேனேஜரை மாற்றணும். மேனேஜரை மாற்றணும்னு சொல்றது வந்து அவையில் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவையின் கருத்து, அவை சொல்ற கருத்துக்களை நாங்கள் கேட்கணும். அவை உங்கள் தொழிலாளர்கள் அவையின் கருத்து கேட்கணும், என்ன நடந்ததுன்னு விசாரிக்கணும். ஒரு விசாரணை ஒன்றை செய்யாமல் உடனடியாக மேனேஜர் மாத்துறதுன்றது விசாரணை ஒன்று செய்து அந்த விசாரணையில மேனேஜர் பிழைன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். ஒன்றுமே இல்லாமல் எழுந்தமானமாக மேனேஜரை மாத்துறதுன்றது தப்பு. நாங்கள் அது சம்பந்தமாகத்தான் இன்றைக்கு இது இன்னுமே தொடர்ந்து கொண்டிருக்கிறபடியா அவை மீடியா வழியெல்லாம் உங்களுக்கு சொல்ல தெரியும் சொல்லியிருக்கிறோம். தாங்கள் உப்ப வழியால் கொண்டு போயிருக்கிறோம், அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். அப்படி கொண்டு அறியாமை நிமித்தம் சொல்லுகிறோம். ஒரு பொருளை வழியால் கொண்டு போகலாம் அது தெரியாமல் மது போதையில் தாங்கள் இருந்தது அதுக்கு நடவடிக்கை எடுத்தோன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அப்படியே செய்யறவங்கள வெறும் பாவம் தொழிலாளர்கள் என்பது சில எல்லாருக்கும் அவைக்கு எல்லா விதமான அறிவுகளும் இருக்கும் சில விஷயங்கள் அவருக்கு லாங் டேர்ம் சிந்திக்கிறது. இப்படியான நிர்வாகத்துக்கு கட்டுப்படாத சில நடவடிக்கைகள் அவர் செய்ய இயலாது. அப்ப இதுல இருந்து வழங்கி கொண்டிருக்கிறோம் என்னன்னு சொன்னால் வேண்டிய போராட்டம் முடிவுக்கு வர்ற மேனேஜரை மாற்றணும்ன்ற கோரிக்கைகளை விரிக்கணும் வந்து அந்த கோரிக்கையின் நியாயத்தன்மையை பார்க்கறதுக்காக நான் இன்றைக்கு இங்கே வந்தேன். வந்து வரும்போது இங்கே வந்து உள்ளுக்க நுழைய மட்டும் இங்கே உள்ள எந்த ஒரு நிர்வாகத்துக்கும் தெரியாது தெரியாமல் நடவடிக்கை எடுத்தினாங்க. அதாவது இங்கே வேலை செய்யணும், கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பெண்ணுக்கு வேலை செய்யணும். அவையில சந்திக்கிறது, அவையை சந்திச்சு உண்மையான நிலப்பாடு, இந்த மேனேஜர் இப்ப என்ன செய்யறார், இப்ப மீடியாவில் சொல்லிக் கொண்டு கொண்டு இந்த மேனேஜர் ஏதாவது செய்கிறாரான்றதை அறிகிறதுக்காக நான் உள்ள வந்து இவைகளுக்கு சொன்னேன். இந்த நிர்வாகத்துக்கு தெரியாம நான் வந்த உடனே உங்களுக்கு சொன்னேன்னா எனக்கு சகல இங்கே வேலை செய்கிற சகல தொழிலாளர்களோட சந்திக்கணும். அந்த சந்திப்பு நடைபெற்றது. அந்த சந்திப்புல என்ன நடந்தது என்பதற்குரிய வீடியோ ஆதாரத்தை உங்களுக்கு நான் அனுப்புறேன். இப்ப அந்த போராட்டத்தில் ஈடுபடுற குழுவினர் சொல்லணும் தங்களுக்கு இது முதலில் நடந்த வாய்ஸ் ரெக்கார்டிங், அப்புறம் நான் வீடியோ ரெக்கார்டிங் போனேன். சரி, பெண்கள் சார்பில் சொல்லுவோம். பெண்கள்
நான்கு பெண்ணுடையவர் ஹோம் மினிஸ்டராக இருக்கிறார். நாலு இந்த வேலையில ஆள் வேலையாக இருக்கிறார். மற்றது வந்து சார், இங்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டோட நான் மூன்று மேனேஜர், ஒவ்வொரு மேனேஜர் வந்து பார்த்துருக்கிறேன். இரண்டு மேனேஜர் கடந்து கடந்து இன்றைக்கு மூன்றாம் மேனேஜர் இருக்கிறேன். ஒரு ஆள் வந்து இடைப்பட்ட காலத்தில் வந்தவர் வந்து
சரி, உங்களுக்கு இந்த வாய்ஸை நான் இது இது வாய்ஸ் மட்டுமில்லை வீடியோவும் இருக்குது. உங்களுக்கு ஷேர் பண்ணால் நீங்கள் ஃபுல்லாக சொன்னது ஃபுல்லாக நடந்தது. சரியா, லாங் டேர்ம் நடந்த இது இதில் வீடியோ இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட ஊழியர் கலந்து கொண்டிருக்கலாம்.
ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ சாருங்க. இதில் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஊழியர்கள் எவருமே இந்த மேனேஜரை பற்றி ஒரு குற்றமாக சொல்லுவாங்க இல்லை. இந்த அதில் அவையில கதையில பார்க்க அதில் உள்ள அதில் உள்ள நல்ல கடுமையாக வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களும் அதில் இருக்கிறார். அவைகளை இழக்கிறதுக்கு நாங்கள் விரும்பவில்லை. அந்த அந்த தொழிலாளர்களை முள்ள உள்ளுக்குள்ள எடுத்து வேலை செய்ய வேணுமென்றதான் எங்களுடைய விருப்பம். பின் அவைக்கு இயன்ற வரைக்கும் அவைகளுக்கு புத்திமதியை சொல்லியிருக்கிறோம். அவை மூலம் வந்து வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் அவைக்கு உள்ள நிலப்பாட்டு மேனேஜர் மாத்திர நிலப்பாடுன்றது எங்களால் செய்ய முடியாதுன்றதை உண்மையையும் உடனடியாக செய்ய முடியாதுன்றதையும் சொல்லியிருக்கிறோம். ஏனென்றால் அதுக்குரிய விளக்கங்கள் எல்லாத்தையும் அவருக்கு அவையிலே சொல்லியிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் அவை அநேகமாக இந்த இதில் இருந்து ஏற்றுக்கொண்டு வேலைக்கு வருவினம் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் மிக சில வழியில எப்போதுமே ஒரு போராட்டத்தில் ஈடுபடுறாக்கள் ஒரு என்ன சொல்றது ஈகோ பிரச்சனைகளும் இருக்கிற என்னெல்லாம் என்ன நடக்குன்னா அந்த ரெண்டு நாளைக்குள்ள இந்த முடிவு எடுத்து மீள வாங்குவோம்னு சொல்லி சொல்லிக்கிறேன். நல்ல உடனடியாக வேலைக்கு வாங்குவோம்னு சொல்லி அவைக்கு சொல்லியிருக்கிறேன். இனி அவை அவைய கையில தான் இருக்குது. அடுத்த நடவடிக்கை என்ன நடக்கும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அவை எல்லாரும் வேலைக்கு வந்து வேலை செய்யணும்னு எதிர்பார்க்கிறோம்.